Vijayakanth உம் silksmkithaவும் சேர்ந்து நடிச்ச ஒரு படம் ரிலீஸ் ஆகாமலே போயிருச்சு. அந்த படம் ஏன் ரிலீஸ் ஆகல, அதுல என்னென்ன சிக்கல்கள் இருந்தது அப்படின்றதே ஒரு மர்மமான ஒரு சூழலா தான் இருக்கு. எண்பதுகளோட ஆரம்ப காலகட்டத்துல vijayakanth ஒரு ஆக்ஷன் ஹீரோவா தன்னை நிலைநிறுத்திக்கிட்டு வந்துட்டு இருந்தாரு. அதே போலதான் silksmkithaவும் அவங்களுடைய படங்கள் மூலமா ஏராளமான ரசிகர்கள் பட்டாளத்தையே அவங்களுக்குன்னு உருவாக்கி வச்சிருந்தாங்க. சொல்லப்போனா vijayakanthும் silksmkithaவும் சேர்ந்து நடிச்ச படங்களும், அதாவது பட்டணத்து ராஜாக்கள், நீதி பிழைத்தது போன்ற படங்களுமே மிகப்பெரிய அளவுல ஹிட் கொடுத்த படங்களாவே இருந்தது. அது போலதான் இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து நடிச்சாங்க இன்னொரு படத்துல. ஆனா அந்த படம் ரிலீஸ் ஆகாமலே போயிருச்சு. அந்த படம் ஏன் ரிலீஸ் ஆகல, அதுல என்னென்ன சிக்கல்கள் இருக்கு, ஏன் இப்போ வரைக்கும் இந்த படம் பத்தின எந்த ஒரு தகவலும் வரல அப்படின்னு பல மர்ம மு முடிச்சுகள் இருக்குன்னே சொல்லலாம். Vijayakanthையும் silksmkithaவையும் வச்சு ஒரு படம் இயக்கிறதுக்கு கதை எல்லாமே ரெடியா இருந்தது. இந்த படத்துக்கு ஆரம்பத்துல ஒரு டென்டேட்டிவ் டைட்டில் கூட வச்சுட்டாங்க. அதாவது காலகாண்டம் அப்படின்னு சொல்லி இந்த படத்துக்கான டைட்டிலை வச்சுட்டாங்க. இந்த படத்துடைய கதை என்னவா இருந்தது அப்படின்னா, vijayakanth ஒரு ஸ்ட்ரிக்டான police ஆஃபீஸராகவும் அவருக்கு எதிராக ஒரு ரவுடிகள் கேங் இருக்கிற மாதிரியும் இருந்தது. அதே போல இந்த படத்துல silksmkitha ஒரு முக்கியமான கதாபாத்திரத்துல நடிக்கிறாங்க. இவங்களுக்கு கவர்ச்சியான ரோலும் இருக்கு. அதே மாதிரி அந்த கேங்கோட இவங்களுக்கு தொடர்பு இருக்க மாதிரியான ஒரு ரோலாவும் இந்த படத்தினுடைய கதை இருந்ததா சொல்லப்படுது. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த படத்தினுடைய ஷூட்டிங்குமே சில காலங்கள் போயிட்டு இருந்திருக்கு. ப கிராமப்புறங்கள்லையும் சரி, சென்னையிலையும் சில இடங்கள்ல இந்த படத்தினுடைய ஷூட்டிங்கை முடிச்சிருக்காங்க. ஆனா இந்த படம் பாதியிலேயே ஷூட்டிங் அப்படி நின்று போயிருக்கு. ஏன் இந்த படத்தினுடைய ஷூட்டிங் நின்று போயிருக்கு அப்படிங்கிற கேள்விக்கு பல காரணங்கள் சொல்லப்படுது. ஒண்ணு, இந்த படத்தினுடைய பட்ஜெட் ஏற்கனவே கொடுத்திருந்த பட்ஜெட்டை தாண்டி போனதுனால இந்த படத்தினுடைய ஷூட்டிங்கை அப்படியே நிறுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ரெண்டாவது, vijayakanth அந்த டைம்ல ரொம்பவே பிஸியான ஒரு நடிகரா இருந்தாரு. அவரால் கால் ஷீட் கொடுக்க முடியல. கால் ஷீட் பிரச்சனையினால இந்த படம் பாதியில நிறுத்தப்பட்டதா சொல்லப்படுது. அதே போலதான் silksmkithaவும் அப்போ ரொம்பவே பிஸியான ஒரு நடிகையாவே இருந்தாங்க. அவங்களாலையும் இந்த படத்துக்கு கால் ஷீட் கொடுக்க முடியல, அதனாலதான் இந்த படம் நிறுத்திட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனாலும் இன்னொரு இந்த படம் நிறு நின்று போனதுக்கான இன்னொரு காரணமும் சொல்லப்படுது. அது என்ன அப்படின்னா, Vijayakanthுக்கும் இந்த படத்தினுடைய இயக்குனருக்கும் இடையில கருத்து வேறுபாடு வந்துருச்சு, அதனாலதான் இந்த படத்தை நிறுத்திட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு த்ரில்லர் மசாலா கலந்த ஒரு படமா ஒரு கதையா உருவாக இருந்த படம் பாதியில நின்னது. ஏன் நின்னுடுச்சு அப்படின்னு இப்போ வரைக்கும் ஒரு முழுமையான சரியான தகவல் வெளியாகல. அதே போலதான் இந்த படத்தை பாதி ஷூட் பண்ணி வச்சிருந்தாங்கல்ல, அந்த ஷூட் பண்ணி வச்சிருந்த ஃபிலிம் ரோல் எல்லாத்தையுமே வந்து சென்னையில இருக்கக்கூடிய ஒரு வேர் ஹவுஸ்ல பாதுகாப்பா வச்சிருந்திருக்காங்க. ஒருவேளை அதுக்கப்புறம் இந்த ப எப்பவாவது இந்த படத்தை ரிலீஸ் பண்ணக்கூடிய, இல்லைன்னா அதுக்கப்புறம் திரும்பவும் இந்த ஷூட்டை ரெசியூம் பண்ணக்கூடிய சூழல் இருந்ததுன்னா அந்த ஷூட்டை வந்து நம்ம திரும்பவும் நடத்தி இந்த படத்தை ரிலீஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லி ஒரு வேர் ஹவுஸ்ல இந்த ஏற்கனவே எடுத்து வச்சிருந்த ரீல்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிருந்திருக்காங்க. ஆனா இந்த ஃபில்ம் என்ன ஆயிருக்கு அப்படின்னா, அந்த வேர் ஹவுஸ்ல எண்பதுகளுடைய இறுதியில இறுதி காலகட்டத்துல ஒரு தீ விபத்துன்றது ஏற்பட்டிருக்கு. அந்த தீ விபத்துல இந்த படத்துக்கான எல்லா ஃபிலிம் ரீல்ஸும் அப்படியே எரிஞ்சு போனதா சொல்லப்படுது. ஆனாலும் என்னதான் இந்த படத்தினுடைய ஃபிலிம் ரீல்ஸ் எல்லாம் எரிஞ்சு போனதா சொல்லப்பட்டாலுமே இப்போ கூட அந்த படத்தினுடைய ஒரு சின்ன சின்ன ஃபிலிம் ரீல்ஸ் எல்லாம் வந்து இப்போவுமே இருக்கு அப்படின்னு நம்பப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஒருவேளை vijayakanth உம் சில்க் ஸ்மிதாவும் இந்த படத்தை நடிச்சு இந்த படம் வெளியாக இருந்ததுன்னா எந்த அளவுக்கு பெரிய ஹிட் ஆகியிருக்கும் அப்படிங்கிறது ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பாகவும் இருந்திருக்கு. ஆனா இந்த படம்ங்கிறது பாதியிலேயே நிறுத்தப்பட்டது மட்டும் இல்லாம அந்த ரீல்ஸ் முதற்கொண்டு எரிஞ்சு போய் இந்த படம் வெளிவராமலேயே போயிருச்சு. ஆனா இப்போ வரைக்கும் இந்த படம் எதனால நிறுத்தப்பட்டது அப்படிங்கிற எந்த ஒரு தகவலும் இல்லை. ஒருவேளை இந்த படம் ரிலீஸ் ஆகியிருந்தா எந்த மாதிரியான ஒரு படமா இருக்கும்? ஏன்னா இப்போ கூட அதனுடைய சின்ன சின்ன ரீல்ஸ் இப்போவும் இருக்கு அப்படின்னு நம்பப்படுது. இப்போ ஏஐ தொழில்நுட்பம்லாம் அதிகமாகவே வந்துருச்சு. ஒருவேளை இந்த படத்தினுடைய எஞ்சிருக்கக்கூடிய அந்த ரீல்ஸ் எல்லாம் எரியாம இருக்கக்கூடிய ரீல்ஸ்லாம் இருக்குன்னு சொல்லப்படுது. அதெல்லாம் எடுத்து ஏஐ தொழில்நுட்பம் மூலமா ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணா எப்படி இருக்கும்? ஏன்னா vijayakanth உம் இறந்துட்டாரு, சில்க் ஸ்மிதாவும் இறந்துட்டாங்க. ரெண்டு பேருக்குமே ஏராளமான ரசிகர்கள் பட்டாளம் இருக்காங்க. இப்போ வரைக்கும் vijayakanth உடைய படங்கள் வெளியானா அதுக்குன்னு ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸ் இருக்காங்க, அந்த படங்களை பார்த்து ரசிக்கக்கூடியவங்க. ஸோ இவங்களுடைய படம் இப்போ ரிலீஸ் ஆனா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க.